Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர்,மஞ்சுளா நடித்து அதிக நாட்கள் ஓடிய முதல் 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆரும் மஞ்சுளாவும் இணைந்து மொத்தம் 5 படங்களில்தான் நடித்தனர். இதில் அதிக நாட்கள் ஓடி முதல் இடத்தை பிடிக்கும் படம் உலகம் சுற்றும் வாலிபன். உலகம் சுற்றும் வாலிபன் 217 நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய வெற்றி படம், வசூல் சாதனை புரிந்த படம். அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் ரிக்ஷாக்காரன், 1971இல் வெளிவந்தது. சத்யா மூவிஸ் தயாரித்த படம். எம்ஜி உடன் மஞ்சுளா முதன் முதலாக நடித்த படம். இந்த படம் மதுரை நீ சினிமாவில் 161 நாட்கள் ஓடியது. சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் 142 நாட்கள் வரை ஓடியது. வசூலில் சாதனை படைத்தது. அடுத்து மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் நேற்று இன்று நாளை, 1974இல் வெளிவந்த படம். இந்த படத்தில் லதாவும் நடித்திருப்பார். இந்த படம் மதுரையிலும் சென்னையிலும் 115 நாட்கள் ஓடியது. நன்றாகவே வசூலுடன் ஓடியது. ஆனால் படம் தயாரித்த அசோகனுக்கு நஷ்டம் ஏற்பட்டதாக அந்த காலத்தில் பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. காரணம், படப்பிடிப்புகளில் எடுக்கப்பட்ட காலதாமதம் நீண்டகால தயாரிப்பாக இருந்தபடியால் நிறைய நாட்கள் ஷூட்டிங் தாமதப்படுத்தப்பட்டது. இதனால் அசோகனுக்கு நிறைய நஷ்டம் ஏற்பட்டதாக பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தன. எம்ஜிஆரும் அதே நேரத்தில் கட்சி வேலைகளில் மும்முரமாக இருந்தபடியால் படப்பிடிப்பில் சரியாக கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த 3 படங்களும் எம்.ஜி.ஆர்,மஞ்சுளா நடித்து அதிக நாட்கள் ஓடி சாதனை படைத்த முதல் 3 படங்களாகும். மேலும் இருவரும் நடித்த இதயவீணை, நினைத்ததை முடிப்போன் ஆகிய 2 படங்களும் 100 நாட்களை தாண்டி ஓடிய வெற்றி படங்கள்தான். எம்.ஜி.ஆர்,மஞ்சுளா ஜோடியாக நடித்த 5 படங்களுமே 100 நாட்கள் ஓடிய படமாக அமைந்தது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.